Puttalam Kalpitiya பிரதான வீதியின் நாவல்காடு பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளார்கள் என நுரைச்சோலை போலீசார் தெரிவித்தனர். மேலும் காயமடைந்த இருவரும் புத்தளம் தள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு துன்கல்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயதுடைய தாரக கவின்ஸ்க தென்னக்கோன் என்னும் சிறுவனும் எழுபத்தி இரண்டு வயதுடைய ரணசிங்க மகள் என்னும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையுமே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவர்கள் பயணித்த பஸ் நாவற்காடு பகுதியில் வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது பாலாவி பகுதியில் இருந்து நுரைச்சோலை பகுதியை நோக்கி கோழி உரமூடைகளை ஏற்றிக்கொண்டு பயணித்த லொறி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து குறித்த மினி பஸ் மீது மோதியுள்ளது. இதன்போது குறித்த மினி பஸ் வீதியிலிருந்து இழுத்துச் செல்லப்பட்டு வீதியோரத்தில் உள்ள வடிகானுக்குள் சரிந்து விபத்துக்குள்ளானது. குறித்த பஸ் வீழ்ந்த வடிகானுக்குள் நீர் காணப்பட்டுள்ள போதிலும் பஸ்ஸுக்குள் இருந்தவர்கள் மிகவும் சிரமத்திற்கு மத்தியில் வெளியேறியதாகவும் சொல்லப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற போது குறித்த பஸ்ஸில் பதினைந்திற்கும் அதிகமானவர்கள் பயணம் செய்துள்ளதாகவும் அதில் பத்து பேருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளது என்றும் விபத்து சம்பவம் தொடர்பில் நுரைச்சோலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.